அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 6.11.2025 ஆண்டு நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல பல தகவல்களை நம்ம பார்க்க போறோங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தாக்க நாளைக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்காம இருந்தா கூட சிறப்பு தான். ஆனா ஏதாவது ஒரு கஷ்டமான காலமோ இல்ல கஷ்டமான விஷயங்களோ நடந்துருமோன்ற பயத்தோட நாளைய நாளை நம்ம அணுக முடியுமா? அப்படி இருந்துச்சுன்னா முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டா சமாளிக்க முடியும் இல்ல? அந்த வகையில இந்த நாளினுடைய பலன்களை பார்க்க போறோம். இதோட அந்த நாளினுடைய சிறப்பு என்ன? கார்த்திகை விரதம். மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை விரதம். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா முருகனை வழிபாடு செய்யணும். குறிப்பா அந்த கார்த்திகை விரதத்துடைய சிறப்பு என்னம்மா? சஷ்டி விரதம் ஓகே, பட் இது என்ன அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாது இல்லையா? முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த கார்த்திகை விரதம். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர நாட்கள்ல விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளை பெறுவது ரொம்ப ஈஸிங்க. முருகப்பெருமான்கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அந்த காரியங்கள் நிறைவேறும். பல பேர் என்ன நினைக்கிறோம், சஷ்டி விரதம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானுக்கு உகந்ததுன்னு நினைக்கிறோம். பட் கார்த்திகை விரதத்தை சிலர் மட்டுமே தொடர்ந்து கடைபிடிப்பாங்க. அதோடைய பலன் தெரியாம தான் நமக்கு வந்து பெருசா இது மேல எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. ஆனா கார்த்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய பேர்ல ஒன்னா கார்த்திகேயன் என்ற பெயரே இந்த கார்த்திகை அப்படின்றத குறிக்குது. காலப்போக்குல இது வந்து கிருத்திகை அப்படின்னு மருவிருச்சு. கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள். இன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல ஒன்றான பழனி மலையில கிருத்திகை நட்சத்திர நாள் அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். வருஷத்துல வந்து 3 கார்த்திகை தினங்கள் வந்துட்டு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது தை மாதம், அதே போல கார்த்திகை மாதம் வரக்கூடிய பெரிய கிருத்திகை, ஆடி மாதத்துல வரக்கூடியது ஆடி கிருத்திகை. இந்த மூன்றுமே வந்து கார்த்திகை கடவுளுக்கு உகந்த நாட்களாக பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து 6 அக்னி பொறிகள் மூலம் 6 முகங்களோட பிறந்த முருகன் வந்து 6 பெண்களால வளர்க்கப்பட்டார். அவர் வந்து குழந்தையாய் வளர்ந்ததும் திருவிளையாடல்கள் புரிந்ததும் 6 நாட்களே. இப்படி சகலத்திலுமே 6 அப்படின்ற எண் வந்து முக்கியமா அமைய பெற்றிருக்கு. முருகனுக்கான நாமம் என்ன? சரவண பவ. இந்த 6 எழுத்தே இருக்கா இல்லையா? கார்த்திகை விரதமே முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பித்து நன்றி செலுத்தக்கூடிய விதமா ஏற்பட்ட ஒன்று. சூரனை வதம் செய்யறதுக்கு ஆறுமுக கடவுள் தோன்றியதும், அவரை கார்த்திகை பெண்கள் பாலூற்றி வளர்த்ததும், குமரன் வளர்ந்ததும், அவரை சேர்த்து ஒன்றாக உமையாளுடன் அங்கே எழுந்தருளிய சிவபெருமான் கார்த்திகை பெண்களை போற்றி வாழ்த்தி, இனி கந்தன் வந்து இந்த பெண்களுடைய பெயரால கார்த்திகேயன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார்னு சொல்லி அருள் புரிஞ்சார். சோ இந்த நட்சத்திர பதவியும் அவங்களுக்கு கொடுத்ததுனால கார்த்திகை பெண்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய சமயங்கள்ல யாரெல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு வந்து குறைகள் நீங்கும், நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அருள் செஞ்சார்.
இந்த கார்த்திகை விரதம் தாங்க கிருத்திகை விரதம்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த விரதம் இருக்கிறவங்க பரணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு பகல்ல உணவு சாப்பிட்டுட்டு இரவுல வந்து உணவு உண்ணாம இருக்கணும். கார்த்திகை அன்னைக்கு காலையில நீராடி முருகனுடைய கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு தண்ணீர் மட்டும் அருந்தி முருகப்பெருமானுடைய அருள் பாடல்களை பாராயணம் செஞ்சீங்கன்னா அன்னைக்கு முழுவதுமே முருகனை தியானம் பண்ணணும். மறுநாள் ரோகிணி அன்னைக்கு காலையில நீராடி நித்திய வழிபாடு செய்து அன்னதானத்துக்கு பின்னாடி அமுது செய்யணும். பிறகு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கிருத்திகை அன்னைக்கு விரதம் மேற்கொள்ளணும். கார்த்திகை நட்சத்திரத்து அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கல்வி, ஆயுள், நல்ல மனைவி, மக்கள், நட்பேறு, நிம்மதியான வாழ்க்கை எல்லாமே கிடைக்குங்கிறது உண்மைங்க. ஸோ இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமான வழிபாடு பண்ணுவோம். இதெல்லாம் என்னால பண்ண முடியாதம்மா, நம்முடைய இந்த அவசர உலகத்துல நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிச்சீங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாங்க. சுத்தமா அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு பூஜைகள் பண்ணிட்டு வீட்டுல உங்களுக்கு முருகப்பெருமானுடைய படம் இருந்தா அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு செவ்வரளி மாலை கட்டி அவரை வந்து அலங்காரம் பண்ணி 6 நெய் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுவே போதும். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்க. முடிஞ்ச கைகளால் எழுதுறது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அதே போல உங்களால முடியும், இன்னைக்கு வந்து பக்கத்துல கூடிய முருகன் கோயில்ல விசேஷங்கள் நடக்கும், அங்க நான் கலந்துக்கிறேன் அப்படின்னாக்கா போயிட்டு வாங்க. நிம்மதியை கொடுப்பார். முதல் விஷயம் அதுதான். அதே போல சிக்கல்கள் ஏதாவது இருந்தா அது வந்து விலகும். தடைகள் இருந்தா அது உடைப்படும். தோல்வியே சந்திச்சிட்டு இருக்கேன், என்னால வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சங்கடம் எனக்கு வந்து உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த நாள்ல முருகன் வழிபாடு உங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வா இருக்கும். புரியுதுங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. தெய்வங்கள் உங்களுக்கு துணை வருவாங்க. இதோட இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை, குரு வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குருவின் அம்சமாக அருள் பாலிக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைச்சு நீங்க வீட்டுல வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஓகேவா? குருவிற்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்ந்தது போல இந்த நாள் சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஸோ திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார நினைச்சு வழிபாடு பண்ணுங்க, நல்லது. இன்னைக்கு முடிஞ்சா அதிகாலையில எழும்பொழுதே உங்களுடைய படிக்கலேருந்து எழுந்திரிக்கும் பொழுது சரவண பவ அப்படின்ற மந்திரத்தோட எழுங்க, முருகான்னு சொல்லி எழுங்க. அப்புறம் பாருங்க, உடம்பு வலியா இருக்கட்டும், ஆரோக்கிய பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, இந்த பிரச்சனைங்கிற விஷயம் உங்களை இன்னைக்கு வந்து விட்டு விலகி ஓடும். வேலும் மயிலும் துணை யாமிருக்க பயமேன்னு முருகப்பெருமான் உங்களை வந்து காத்திருள்வார். நம்ம வீட்டுல எல்லாருக்குமே வந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி, புதிய முயற்சிகள் இன்னைக்கு கை கொடுக்கும். வழக்கமான பணிகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மற்றவங்க கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கூடுமான வரைக்கும் எல்லாரையும் சமாளிக்க பாருங்க. யார் என்ன பேசினாலும் சரிங்க, அவங்க சொல்றதை ஊன் கட்டிக்கோங்க. பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். நமக்கு கோபதாபங்கள் இருந்தாலும் அதை வந்து வெளியே காட்ட வேணாம். அவசியம் ஏற்பட்டாலே தவிர வெளியில போகணுமே தவிர்த்து தொலைதூர பயணங்கள் வேண்டாம். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க, ஆண்கள் பெண்கள்ங்க, நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க.
ஸோ இன்னைக்கு தொழில் விஷயம் கை கொடுக்குது. உங்களுடைய பிடிவாத போக்க கொஞ்சம் மாத்திக்கோங்க. பிள்ளைகளால மதிப்பு கூடும். விலகி நின்னவங்க விரும்பி வந்து சேருவாங்க. உங்களால பயனடைஞ்சவங்க இப்போ உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்துல தலைமை கிட்ட ஆதரவு கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். பொது பிரச்சனையில கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களை வந்து சேரும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கு. கூடவே இன்னைக்கு வியாபாரிகள் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. உத்தியோகத்துல வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. வீட்டு சுபகாரியத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க திட்டம் போடுவீங்க. பேச்சாளர்கள் உங்களுடைய அறிவை மற்ற இடங்கள்ல பரப்ப வேற்று மொழியை கற்கிறதுக்கு இன்னைக்கு ஆர்வம் வரும். பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இதோட உத்தியோகத்துல சக ஊழியர்களுடைய உதவி கிடைக்கும். ஆரோக்கிய பிரச்சனை இன்னைக்கு இல்லைங்க. வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. குடும்ப தலைவில பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு நிறைவேறும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே போல ஆரோக்கியத்துல கொழுப்பு தொல்லைகள் இருந்தவங்களுக்கு நொறுக்கு தீனிகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதுவே தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானத்தை இன்னைக்கு வந்து மேம்படுத்த திட்டம் போடுவீங்க. தேகம் பளிச்சிடுது. இரவு நேர பயணத்தை தவிர்த்தே ஆகணும். அப்படி அவசியமா இருந்தா இருசக்கர வாகனத்தை விட்டு 4 சக்கர வாகனத்தை பயணிக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தை ஓட்டுறதை தவிர்க்கிறதுமே நல்லது. இதோட வியாபாரத்துல போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீங்க. பணவரவு நல்லா இருக்கு. வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகுது. பெண்கள் உங்களுடைய குடும்ப விஷயத்த வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது. அதே போல சுயதொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. வீட்டு செல்ல பிராணிகளை வளர்க்க ஆர்வம் காட்டுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட பேராதரவை பெறுவீங்க. படிக்கூடிய மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு போறீங்க அப்படின்னாக்கா நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. இதோட உத்தியோகத்துல அதிகாரியுடைய நம்பிக்கையை பெற போறீங்க. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காதலை வெளிப்படுத்த ஏற்ற காலம். மனம் ஆகாதவர்களுக்கு எதிர்பார்த்தவரே துணையாக தேடி வருவாங்க. புதிய வியாபாரத்துல முதலீடு பண்ணுவீங்க. அத்தியாவசிய தேவை அப்படின்னா மட்டும் செலவை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஒரு திறமைகள் பளிச்சிட வாய்ப்பு உண்டு. ஒரு பேச்சுகள்ல முதிர்ச்சி தெரியும். நட்பால ஆதாயம் இருக்கு. முகத்தோற்றம் பளிச்சிடுங்க. உங்களுடைய பிள்ளைகளையுமே இன்னைக்கு புதிய வழிபாதையில நடத்துவீங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. இருசக்கர வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப வேகத்தை குறைச்சிக்கோங்க. அது தொழில் பண்றவங்க, கடை நடத்துறவங்களாம் புதிய கிளைகளை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண பிரச்சனைக்கு சுத்தமா இருக்காது. இதோட பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு காண்பீங்க. எதிரிகள் விலகி போவாங்க. தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதே போல கலைஞர்களுக்கு உங்களுடைய படங்கள்ல வெற்றி கிடைக்கும். கண் பிரச்சனை தோன்றி மறையும். ஒரு முறை மருத்துவர்கிட்ட பரிசோதனை பண்ணிக்கோங்க. பிள்ளைகளுமே புதிய முயற்சிகளை ஆதரிப்பீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேருங்க. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். வியாபாரத்துல சில புதிய வகையான மாற்றத்தை செய்வீங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, தொழில் பண்றவங்க, உத்தியோகம் பண்றவங்க, கூலி வேலை செய்யறவங்க, எந்த துறை சார்ந்தவங்களா கூட இருங்க, இன்னைக்கு பண பிரச்சனை நீங்குது, பயப்பட வேண்டாம். இதோட குடும்பத்துல அமைதி இருக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் வரும். உத்தியோகத்துல சில சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் இன்னைக்கு நிறைவேறும். உறவுக்காரங்களால ஆதரவான சூழல் அமையும். பயணம் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார சிந்தனைகள்ல மேம்பாடு இருக்கு. வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகள்ல சிந்தித்து முடிவெடுக்கணும். நண்பர்கள் பத்தின புரிதல் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சொல்லப்போனா தடை தாமதங்கள் மறையக்கூடிய நாளுங்க. சாதகமான நாள். வெற்றிகள் தொடரக்கூடிய நாள். வெற்றி வேலன் துணையுடைய நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6ங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துறது சிம்மத்திற்கு அதிர்ஷ்டம். இதோட மஞ்சள் நிறமும் அதிர்ஷ்டம் தான். அதே போல சிகப்பு நிறமும் அதிர்ஷ்டம் தான். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவான நாளுங்க. அதே போல யோகமான நாள். அலுவலகத்துல இருந்த பிரச்சனை விலகக்கூடிய நாள். உங்களுடைய அணுகுமுறையை லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு நீ எதிர்பார்த்த பணம் வரும். கூடவே எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகளுமே நீங்குது. அடுத்து பூரம் நட்சத்திரம். தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வேலையில வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். தடைப்பட்ட வேலைகளை தந்தை வழி உறவுகளால இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். புரிதல் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. கூடவே முயற்சி வெற்றி கொடுக்கும். பெரிய மனுஷனோட ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்துடைய வழிகாட்டுதலோட இன்னைக்கு ஆதரவு இருக்கும். குறிப்பா கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சிறப்பான நாள் தான். எதுவும் பாதிப்பா சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த நாள்ல எந்த ஒரு சங்கடத்தையும் நீங்க அனுபவிக்க கூடாது. நினைச்சது ஓரளவுக்கு நடக்கணும். ஏன்னா சிறப்பா நடக்கணுன்றது எதிர்பார்ப்பு இல்லையா? எதிர்பார்ப்பு சில சமயங்கள் போலியா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நாள் முழுக்க நான் நல்லா இருக்கணும்ப்பா, ஏதோ ஓரளவுக்கு இந்த நாளை நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அப்பன் வேலனை, என் அப்பன் முருகப்பெருமான, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா கருணை கடவுளே கலியுக மூர்த்தியே, இவரை நினைங்க, முருகான்னு கூப்பிட்டு பாருங்க. அப்புறம் எந்த ஒரு சங்கடமும் உங்ககிட்ட தங்காது. இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நாளைக்கு எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே கடவுளே, அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கே, அந்த ஆள் வந்துடக்கூடாது, அவங்கள நான் பார்த்துடக்கூடாது, இப்படி ஏதாவது ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தா கூட சரி, நாளைய தினம் முருகனை வணங்கி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி பாருங்க. சத்தியமா சொல்றேன், அது உங்களுக்கு சாதகமா மாறும். பிரச்சனை கொடுக்குறவன் அவனே தன்னால விலகி போவான். உனக்கு சிக்கல் கொண்டு வரவன் சீரழிஞ்சு போவான். அதுக்கு வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். வேல் துணை, மயில் துணை, வேலவன் துணை. வேண்டியது கிடைக்க, வேண்டிய வரம் அமைய முருகப்பெருமான் மட்டுமே துணைங்கிறத மறந்துடாம நாளைய தினம் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனுடைய துணை நாளை உங்களுக்கு பெரிய பலங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை. புரியுதுங்களா?
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல இதை எழுதுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா எழுதுங்க.